வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இறைவனோட படைப்பில் நம்ம எல்லாரும் சமம்தான். கடவுள் இப்படி ஒருத்தர் அப்படி ஒருத்தர் படைக்கலை. எல்லாரையும் ஒரே மாதிரி தான் திறமையோடையும் பலத்தோடையும் படைச்சிருக்காரு. நம்மளோட பலத்தை நாம தான் உணர்றதே இல்லை. யார் ஒருத்தர் அவங்களோட பலத்தை முழுமையாக உணர்றாங்களோ அவங்க தான் அவங்களோட முயற்சியெல்லாம் வெற்றி அடைஞ்சு அவங்களோட இலக்கை அடைவாங்க. அப்புறம் நமக்கு நேரம் சரியில்லை, நேரம் சரியில்லை, காலம் சரியில்லைன்னு நொண்டி சாக்கு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. காலம் நமக்கு நட்பாகிறதும் பகையாகிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நிமிஷத்தையும் எப்படி பயன்படுத்துகிறோங்கிறதுல தான் காலம் நமக்கு நட்பாகவும் இல்லை பகையாகவும் மாறுது. யோசிங்களேன்.